அண்ணாச்சி, சில பேர் வந்து இஷ்ட தெய்வத்தை கும்பிட்றாங்க, சில பேர் வந்து அவங்க குலதெய்வத்தை மட்டும்தான் கும்பிடுவாங்க. ஆனால் ஒரு சிலர் மட்டும் சித்தர் தான், எனக்கு பிடிச்ச சித்தர் இவர், இவர்கிட்ட மட்டும்தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அவங்களுக்குலாம் ஜாதக அமைப்பு இருக்கும்.
ராகு கேது நட்சத்திரங்களில் சூரியன், குரு, செவ்வாய்.
சின்ன வேண்டுகோள் அண்ணாச்சி, அந்த ராகு எது நட்சத்திரம் அப்படிங்கிறது எதுன்னு சொல்லிட்டீங்கன்னா உறவுகள் புரிஞ்சுக்குவாங்க.
முன்னோர்களை வழிபடுபவர்கள், சித்தர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடெல்லாம் இவர்களுக்கு பிடிக்கும். எல்லாரையும் சமமா பார்க்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு 1, 5, 9 மாந்தி இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த சித்தர் வழிபாடு உண்டு.
ம். ஆமாம், சிலருக்கு சித்தர் காட்சி கொடுத்துருக்காரு, நான் சித்தரை பார்த்துருக்கேன்னு சொல்கிறாங்க அண்ணாச்சி.
சார் பொதுவாகவே இறைவன் வந்து நேரம் வந்து எதுவுமே செய்ய மாட்டார் சார்.
ம் ம்.
ஒரு சக்தின்னு ஒன்று உண்டு
நமக்கு மீறி ஒரு சக்தி உண்டு.
உண்டு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இறைவனை நம்ம எந்த அளவுக்கு நம்புகிறோமோ, நம்ம வழிபடக்கூடிய கடவுளை எந்த அளவுக்கு நம்புகிறோமோ அந்த அளவுக்கு அவர் என்ன செய்வார்.
சுகமே சொல்ல அண்ணாச்சி.
வணக்கம் நாஜி. வணக்கம் வணக்கம் ஐயா வணக்கம்.
அண்ணாச்சி, சில பேர் வந்து இஷ்ட தெய்வத்தை கும்பிட்றாங்க, சில பேர் வந்து அவங்க குலதெய்வத்தை மட்டும்தான் கும்பிடுவாங்க, சில பேர் நான் பெருமாள் மட்டும்தான் கும்பிடுவேன், சில பேர் முருகன் மட்டும்தான் கும்பிடுவேன், சில பேர் ஈசன் மட்டும்தான் கும்பிடுவேன். இவங்களும் ஒரு தெய்வம் வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் மட்டும் நான் எந்த தெய்வத்தையும் கும்பிட மாட்டேன், சித்தர் தான், எனக்கு பிடிச்ச சித்தர் இவர், இவர்கிட்ட மட்டும்தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும் அண்ணாச்சி. அவங்களுக்கெல்லாம் ஜாதக அமைப்பு இருக்கும் அண்ணாச்சி.
ரொம்ப ஒரு நல்ல கொஸ்டின். இந்த மாதிரி ஒரு கேள்வியை நீங்கள் கேட்கணுங்கிறது எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
அப்படியா?
ஆமாம், ஏன் அப்படின்னம்னா சமீப காலமாக சித்தர் வழிபாடு அதிகம்.
ம். ஆமாம், அது கேட்டு போகிறாங்க அண்ணாச்சி. ஆனால் ஒரு சிலர் கேட்க மாட்டாங்க, அவங்க முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க, இதுதான் சித்தர், இந்த சித்தர்கிட்ட தான் போவேன், வேற எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லுவாங்க.
இப்போ சமீப காலமாக இப்போ மகாலிங்க மலைக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நாள் போகிறாங்க.
ஆ. ம்.
சிலர் வந்து பார்த்திங்கன்னா சபரிமலைக்கு ஒரு ரெகுலராக ஒரு கணக்கு வச்சு போகிறாங்க. சிலர் பழனிக்கு போகிறாங்க. அது ஒரு அந்த பீரியடில் ரெகுலராகவே அதை கொஞ்சம் விரும்பி போகிறாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் வழிபாடு, கணக்கம்பட்டி சித்தர், ஜீவசமாதி வழிபாடு போகிறேன், போகரை கும்பிட்றாங்க, அகத்தியரை கும்பிட்றாங்க.
அகஸ்தியர் கும்பிட்றாங்க, போகரை கும்பிட்றாங்க. ஆ.
நிறைய இப்போ அதனுடைய வழிபாடுகள் வந்து போகுது. அப்போ இது சம்பந்தமாக நம்ம ஒரு நாளைக்கு ஏதாவது நம்ம ஜாதக ரீதியாக ரெண்டு கருத்து சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசை.
ஆமாம் அண்ணாச்சி, ஏன்னா நம்ம சித்தரை கும்பிட்றோம், அவர் ஆசி எனக்கு கிடச்சிருச்சுன்னு ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம்ல, அதனால கேட்டேன்.
இல்லை, பொதுவாக கிரக அமைப்பின்படி தான் சார் அவங்களும் அந்த தெய்வத்தை நோக்கி போகிறாங்க.
ஓ.
சிலர் வந்து விபூதி வச்சுக்கிடுவாங்க, சிலர் பாருங்கள் சந்தனம் வச்சுக்கிடுவாங்க, சிலர் குங்குமம் வைப்பாங்க, சிலர் நாமம் போட்டுக்கிடுவாங்க.
ம். சிலர் குங்குமம் வச்சுப்பாங்க, மேலே மஞ்சள் வச்சுக்கிறாங்க.
இப்படி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஈடுபாடு வந்து அதில் அதன்படி அந்த வழிபாடு இருக்கும். எல்லா வழிபாடும் ஒழுக்கத்தை தான் சொல்லுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன ஆனால் சிலர் பாருங்க உங்களுக்கு வள்ளலாரில் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க, சரியா சொல்கிறது.
ம்.
சிலர் வந்து சிவபக்தராக இருப்பாங்க. சிலர் பாருங்க ஒவ்வொரு புரட்டாசிக்கும் திருப்பதி போகிறவங்க இருக்காங்க. அந்த பிரமோற்சவத்துக்கு நான் ரெகுலராக போவேன் சார் அப்படின்னு
ம். ஒரு சிலர் வந்து tamil மாதத்தின் முதல் நாளில் அவங்க திருப்பதி போயிட்டு வந்துறாங்க.
போயிட்டு வந்துடுறாங்க. ஒரு இப்போ எங்கள் ஊரில் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் நபர், நாங்கள் முன்னாடி அங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வருவார். சோமவாரத்துக்கு.
ம்.
ரெகுலராக அது அவங்களுக்கு அந்த மனசில் வந்து அடாப்ட் ஆயிரும். மனசில் வந்து ஒரு இறுக்கம், அவங்க அந்த வழிபாடு பண்ணிட்டு வந்தாச்சுன்னா அவங்களுக்கு ஒரு மனசில் பெரிய சந்தோஷம். இப்படி நிறைய பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் அந்தந்த ஏரியாவில் இருக்கிறதுக்கு போகிறாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா சீவசமாதி வழிபாடு, சித்தர் வழிபாடு, நம்ம குடும்பத்தில் இறந்த முன்னோர்களை, தாய் தந்தையாக இருக்கட்டும், தாத்தா பாட்டியாக இருக்கட்டும், அந்த இறந்தவங்களை என்ன செய்கிறாங்கன்னா தனியாக அவங்க சொந்த இடத்துல நினைவு சின்னம் வச்சு அதை வழிபடுறாங்க. கேட்டா இல்லையா? அப்போ ஏன் இவங்களுக்கு அதில் ஒரு ஈடுபாடு இருக்குது? அங்கேயும் ஆசீர்வாதம் உண்டு, இறைவன்ட்டையும் உண்டு, அங்கேயும் உண்டு. ஆசீர்வாதம்ங்கிறது எல்லா வழிபாட்டுக்கும் உண்டு, அதெல்லாம் பாகுபாடு இல்லை. அப்போ இந்த அமைப்பு ஏன் அப்படிங்கிறதான் உங்க கணக்கு. மலை மேலே இருக்க தெய்வத்தை தான் கும்பிடுவேன்னு மலை ஏறுறாங்க, சிலர் கீழே உள்ள தெய்வத்தை கும்பிட்றாங்க. அப்போ ஏன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஈடுபாடு, எந்த அமைப்பு இருந்தால் என்ன அப்படிங்கிறதுல இன்னைக்கு சித்தரை வழிபடக்கூடியவர்கள் யார் கேட்டாங்கய்யா?
நிச்சயமா.
ராகு கேது நட்சத்திரங்களில் சூரியன், குரு, செவ்வாய் அல்லது லக்கணம் அல்லது லக்கணாதிபதி.
ம் ம் சின்ன வேண்டுகோள் நினச்சி அந்த ராகு எது நட்சத்திரம் அப்படிங்கிறது எதுன்னு சொல்லிட்டீங்கன்னா உறவுகள் புரிஞ்சுக்குவாங்க.
ராகு நட்சத்திரம்னா என்ன? கேது நட்சத்திரம். கேது நட்சத்திரம்னா அஸ்வினி, மகம், மூல நட்சத்திரம்.
மகம் மூலம், ம் ம்
இப்போ மேச லக்கணத்தில் ஒரு ஆளுக்கு லக்கணம் அஸ்வினியில் நின்னாலும், அதே சிம்ம லக்கணத்தில் மகத்தில் இருந்தாலும், மூல நட்சத்திரத்தில் தனுசுல மூலத்தில் போய் லக்கணம் இருந்தாலும் லக்கண புள்ளி அதுன்னு கணக்கு. திருவாதிரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி, அப்புறம் சதயம்.
சதயம், சுவாதி சதயம்,
இதில் போய் லக்கணம் உட்காந்து, மிதுனத்தில் போய் உட்காந்து இந்த லக்கணம், துலாமில் உட்காந்து இந்த லக்கணம், கும்பத்தில் உட்காந்து இந்த லக்கணமாக இருந்தாலும் இவர்களுக்கெல்லாம் சித்தர் வழிபாடு, சித்தர் ஈடுபாடு, சீவசமாதி வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு இருக்கும்.
ம். அதே நட்சத்திரத்தில் சூரியன் உட்கார்ந்தாலும்,
சூரியன் இருந்தாலும், செவ்வாய் இருந்தாலும், குரு இருந்தாலும், மனோகாரகன் சந்திரன் இருந்தாலும் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜீவசமாதி வழிபாடு போவோமா?
செவ்வாய் இருந்தாலும், ம்
நம்ம தாத்தா பாட்டி படம் வீட்டில் வச்சுருப்பாங்க. வருஷத்தில் ஒரு நாளைக்கு எடுத்து அதை வச்சு வழிபடுவாங்க. அப்பாவை வந்து பார்த்தீங்கன்னா மனசில் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க, செல்போனில் வச்சுருப்பாங்க. எங்கள் தந்தை அந்த ஆமாம், மறைஞ்ச பிறகு தான் இறந்து போனவர்களை, முன்னோர்களை வழிபடுபவர்கள் சித்தர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடெல்லாம் இவர்களுக்கு பிடிக்கும்.
மறைந்திருந்தாலும், மறைஞ்சிட்டாலும் கூட. ம்
இது இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கேளுங்க, நிறைய பேர் ஆமாம்பாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, காற்று ராசியில் யாருக்கெல்லாம் காற்று ராசின்னு இருக்கும், அங்கே சூரியன், செவ்வாய், குரு யாராவது ஒருவர் இருந்தாலும் இவர்களுக்கும், அல்லது ராகு கேது காற்று ராசியில் இருந்தாலும், அப்போ ஆமாம் அது இருந்து 4 பேர் இருந்தாலும் இவரும் ஓரத்தில் ஒரு ஓரமாக இருக்காரான்னு பாருங்க.
ம் ம் எந்த கிரகத்தோட சேர்ந்து இருந்தாலும். ம் ம்
சரியா? அப்போ காற்று ராசின்னு என்னன்னு கேளுங்க, தெரியுமில்ல?
காற்று தெரியுமே என்னாச்சு?
சரி சரி சரி, அது சரி.
தெரியும் தெரியும் என்னாச்சு.
என்ன தெரியும் காற்று ராசி சொல்லுங்க.
மிதுனம், துலாம், கும்பம்.
ம் ம் தெரியணும்ல, நம்ம மக்களுக்கும் தெரியணும்ல.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயம்.
அப்போ இந்த காற்று ராசியில் போய் குரு இருக்கிறவங்க, இந்த காற்று ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்கிறவங்க, ராகு கேது இருக்கிறவங்க, சூரியன் இருக்கிறவங்களுக்கும் அந்த முன்னோர் வழிபாடு, ஜீவசமாத வழிபாடு, சித்தர் வழிபாடு இருக்கும். இந்த உருவம் இல்லாமல் மரத்துக்கு கீழே துணியை கட்டி கும்பிட்றது, கல் வச்சு கும்பிட்றதும் இதோட சேர்ந்தது தான்.
ஓ!
உருவம் இல்லாத தெய்வம் ஒரு மரத்துக்கு கீழே கும்பிட்டு வருவோம் சார், ஒரு புத்தை கும்பிட்டு வருவோம் சார்ங்கிறதும் இந்த அமைப்புக்கு வரும்.
சில குலதெய்வத்துக்குமே உருவம் இல்லாம தான் இருந்துச்சு.
ஆமாம், இருக்கும்.
ம்.
அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு உள்ளவங்களுக்கு சில விஷயங்கள் மனசுக்குள்ளே டக்கு டக்குன்னு வரும்.
ம்.
சார் எனக்கு உதயமாச்சு சார், இப்படி நடக்கும்னு நான் நினச்சேன் சார் அப்படின்னு ஒரு கணக்கு கரெக்டாக வரும். சார் சூழ்நிலை சரியில்லை கிளம்புங்க அப்படின்னு முன்னக்கூடியே அறியக்கூடிய ஆற்றல் வரும்.
ம். ம்.
சிலர்லாம் பாருங்கள் அப்படி இந்த கிளைமேட்டை பார்ப்பாங்க, அண்ணாச்சி குயிக் மழை வருது, ஆமாம் மாட்டிக்கிருவோம் கிளம்புவோம்பாங்க.
மழை வரப்போகுது.
கரெக்டாக அந்த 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 டயத்தை அனுசரித்து சேஃப்டியாக வீட்டுக்கு வந்துடுவாங்க. சிலர் வரும்போதே நடுப்பாதையில் நின்றுட்டு வண்டியை நின்றுக்கிட்டு அவஸ்தைப்படுவாங்க. இது உணரக்கூடிய ஆற்றல் வந்து இந்த அமைப்புக்கு வலு.
ம்.
இவங்க ஜோதிடத்தில் இருக்காங்கன்னு வைங்க, எந்த காரகத்துவத்தை எந்த வயசுக்கு என்ன கேட்குன்னு டக்குன்னு வந்துடும், பட்டுன்னு வந்துடும்.
மண்டைக்குள்ளே ஒரு ஏடு இருக்குமோ? ம்.
டக்குன்னு உங்களுக்கு இந்த இதை கேட்பாங்க, எப்படி இதை கேட்டீங்க? சாமியாடி குறி சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த இது இருக்கும், ஹார்ன் அடிச்சிருது.
ஆமாம்.
ஓலைச்சுவடி படிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இது இருக்கும். சிலருக்கு வந்து பழைய பத்திரம் டாக்குமெண்ட் இருக்கும், அந்த எழுத்தை படிக்கிறதுக்கு நமக்கு வந்து இப்போ உள்ளது பிரிண்ட் அவுட்டு, இப்போ எழுதுறது எல்லாரும் படிச்சிடலாம். பழைய நூல்கள் பழைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று இணைச்சு இணைச்சு எழுதியிருப்பாங்க.
கோயில் எல்லாம் இருக்கும்னு நினச்சி கல்வெட்டுலாம் இருக்குல்ல.
ஆமாம், இது படிக்கிறது இந்த அகழ்வாராய்ச்சி பண்ணி லென்ஸை வச்சுக்கிட்டு தேடி பிடிச்சி எழுத்துக்களை படிக்கிறவங்களுக்கு இந்த இது இருக்கும்.
ம். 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 இந்த அமைப்பு இருக்கும்.
இருக்கும்.
ம்.
ஒரு பொருள் வீட்டில் காணாமல் போயிடும். அந்த பொருள் பார்த்தீங்கன்னா தொலைச்சவர் கண்ணுக்கு தெரியாது. இந்த அமைப்புள்ளவர் வந்தாருன்னா இந்த தானே இருக்குன்னு தூக்கிட்டு வந்துடுவார்.
ம். சூப்பர் அண்ணாச்சி.
ஐயோ எனக்கு தெரியலையே, இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்திருக்கு, எனக்கு தெரியலையே. இவருக்கு டபக்குன்னு தெரியும்.
ம்.
இவருக்கு வாக்கு பலிதம் உண்டு. என்ன உண்டு?
வாக்குப்பளிதம் பண்ணு.
ஆமாம்,
அதனால தான் அந்த மாதிரி ஆட்களை யாரையும் திட்டாதீங்கம்பாங்க.
யாரையும் திட்டக்கூடாது, வாழ்த்துங்க, திட்டக்கூடாது.
திட்டாதீங்க, வாழ்த்துங்க போதும். ம்.
என்றைக்குமே நம்மளால் ஒரு நம்ம திட்டி ஒரு ஆள் பாதிக்கப்பட்டால் அடுத்து அது நமக்கும் தான்.
ம். ம்.
கூடிய மட்டும் நம்ம இவங்க வாழ்த்துனா நம்மளால் நல்லா இருக்கான்னு பெருமைப்பட வேண்டியதானே அப்படிங்கிறது இருக்கும்.
நல்லா இருங்க, இறைவன் பார்த்துக்குவான்.
எல்லாரையும் சமமாக பார்க்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு இருக்கும்.
ம்.
வசதி வாய்ப்பு ஏற்ற இறக்கம்னு எல்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லாம் வேணுமையா, எல்லாருடைய ஆசீர்வாதம் தானே ஜெயிக்கும்.
ம்.
தனிப்பட்ட ஒருத்தர் மட்டும் ஆசீர்வாதம் பண்ணி ஜெயிக்க முடியாது.
ம்.
எல்லாரும் வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுத்தா தானே வெற்றி, முழு வெற்றி.
நிச்சயமா, நிச்சயம். ம். ம்.
அது இவங்களுக்கு இந்த இது இருக்கும்.
ம்.
இயற்கையை வணங்கக்கூடிய ஆற்றல் இருக்கும்.
ம்.
என் கண்ணுக்கு அது தெரியுது, சிவபெருமானே கண்ணுக்கு தெரியுது, இறைவன் கண்ணுக்கு தெரியுறான் அப்படின்னா இங்கே இருக்கும்
ம். அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த கிரகம் அங்கே இருக்கும்.
இருக்கும்.
ம்.
அதுபோக 1, 5, 9 மாந்தி இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த சித்தர் வழிபாடு உண்டு.
ம். ஆமாம்.
இறந்தவர்கள், முன்னோர்கள், சித்தர் ஜீவசமாதி வழிபாடுகள் உண்டு.
இது ரொம்ப புதுமையான தகவலாக இருக்கு அண்ணாச்சி. 1, 5, 9 மாந்தி இருக்கணும்.
மாந்தி இருக்கிறோம்.
லக்கணத்தில் மாந்தி இருந்தாலும் சரி, 5ல் மாந்தி இருந்தாலும் சரி, 9ல் மாந்தி இருந்தாலும் சரி.
இப்போ சிலர்லாம் பாருங்க, அந்த வழிபடும் போதே தெரியும், அந்த இடத்துக்கு போனால் ஆத்மார்த்தமாக நின்று கும்பிடுவாங்க. சில இடங்கள்ல போயிட்டு உடனே வந்துடுவாங்க. இதெல்லாம் அங்கே வந்து இவங்களுக்கு இயல்பாகவே அந்த தன்னடக்கம், அந்த பணிவு வந்துடும். இப்போ ரஜினிகாந்த் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ரஜினிகாந்த் ஜாதகத்தில் குரு வந்து கும்பத்தில், அவர் பாருங்க ராகவேந்திரர் வழிபாடு பண்ணார், பாபாஜின்னு போனாரா?
ம். ம். ஆமாம், ஆமாம், ஆமாம். ம்.
பாபாஜி பாபாஜின்னு அது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
இப்பயும் அங்கே தான் இருக்கார். அவன் பேசுகிற இந்த டயத்தில் அங்கே தான் மீமலையில் தான் இருக்கார்.
இல்லை, நம்ம எல்லாருக்கும் தெரியுறதுனால சொல்கிறோம்.
ம்.
அந்த அந்த ஈடுபாடு வந்து அந்த அந்த வழிபாடுகளை கொண்டு போகும்.
அது நீங்கள் எவ்வளோ பெரிய பொசிஷனில் இருந்தாலும் அந்த வழிபாடு கொண்டு போயிடலாம்.
அது அது அவங்களுக்கு மனசுக்கு லைக் பண்ணுறது, மனசுக்கு அது லைக் ஆகும்.
ம். ம்.
சிலர் பாருங்க சாய்பாபா வழிபடுறதுக்கு சீரடி வரைக்கும் போவாங்க, புட்டபர்த்தி வரைக்கும் போவாங்க, ராகவேந்திரா வழிபாட்டுக்காக பிருந்தாவன் போவாங்க.
ம். சீரடி, புட்டபர்த்தி. ம்.
இந்த கிரக ஈடுபாடு தான் அங்கே வரைக்கும் பயணம் பண்ண வைக்கும்.
ம். ம்.
ஒரு சிலர் வீட்டில் பாருங்க, அந்த சித்தர் படங்களாக இருக்கும். அகத்தியரை வந்து ரொம்ப வழிபடுவாங்க. அந்த மலையில் வந்து பெர்மிஷன் வாங்கி, கேரளாவில் பெர்மிஷன் வாங்கி அந்த பொதிகை மலையில் போய் வருஷம் ஒரு தடவை போய் ரொம்ப ரிஸ்க்கு போயிட்டு வருவாங்க அகத்தியர் வழிபாட்டுக்காக.
ம். ம். ம்.
இந்த அமைப்பு தான் சார் இருக்கும். சித்தர் ஆசி உள்ள ஜாதகம்,
இந்த அமைப்பில் தான் இருக்கும்.
முன்னோர்கள் ஆசி, அதுக்கப்புறம் உருவம் இல்லாத வழிபாடுகள், இறந்தவர்கள், நமக்கு முன்னக்கூடி இறந்த தாத்தா பாட்டி அப்பாவை வணங்குறவங்க, இந்த கல்லறை வழிபாடு, சீவசமாதி வழிபாடு உள்ளவங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கும்.
நிச்சயமா அண்ணாச்சி. அவங்களுக்கு சித்தர் ஆசீர்வாதமும் இருக்கும் முழுமையா.
கண்டிப்பாக இருக்கும்.
ம். ம்.
எந்த கடவுளை வணங்கினாலும் ஆசீர்வாதம் இருக்கும். இவங்களுக்கு இங்கே கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
சூப்பர்.
அதை விரும்புவாங்க நாச்சி.
ம்.
சிலர் பாருங்க, தரிசனத்துக்கு போகும்போது தீபாரணை காட்டுற வரைக்கும் இருந்துட்டு தான் வருவாங்க. சிலர் வணங்கிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. சிலர் இந்த தீவாரணை பார்த்துட்டு தான் வரணுமாங்க. அந்த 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 கிரக ஈடுபாடு தான் நாச்சி டீப்பாக போகிறது, லைட்டாக இருக்கிறது காரணம்.
நிச்சயமா. சிலருக்கு சித்தர் காட்சி கொடுத்துருக்காரு, நான் சித்தரை பார்த்துருக்கேன்னு சொல்கிறாங்க அண்ணாச்சி. அவங்க ஜாதகம் இப்போ இதை ஒட்டி தான் இருக்குமா அண்ணாச்சி?
இதே அமைப்பு தான், அதில் ஈடுபாடு. அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, அதே ஈடுபாடு
இந்த திருவண்ணாமலைக்கு நான் கிரிவலம் போனேன்.
அகத்தியரை நினச்சிக்கிட்டே இருக்கிறது, அல்லது இவங்க எந்த சித்தரை மனசில் நினைக்கிறாங்களோ அதை மனசுலேயே நினச்சிக்கிட்டு இருக்கிறது.
ம்.
சார் பொதுவாகவே இறைவன் வந்து நேரம் வந்து எதுவுமே செய்ய மாட்டார் சார்.
ம். ம்.
எந்த கடவுளை வழிபட்டாலும் சித்தர்கள் வழிபட்டாலும் நேர தத்ரூபமாக வந்து செய்ய மாட்டாங்க சார். இறைவன் எந்த மதத்தில் உள்ள சாமியை கும்பிட்டாலும் சரி, நேரம் அவர் என்ன செய்ய மாட்டார், மனித ரூபத்தில் தான் வருவார்.
வரமாட்டார்.
உங்களுக்கு நல்லது செய்யணுனாலும் ஒரு மனித ரூபத்தில் வருவார். உங்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும், பொறுப்பு இல்லாமல் இருக்கீங்க, ஒரு பொறுப்பை கொண்டு வரணும், உங்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும் அப்படின்னாலும் ஒரு மனுஷன் மூலத்தில் தான் உங்களுக்கு அதை கற்பிப்பார்.
ம். ம்.
உங்களுக்கு ஒருத்தன் பொருளாதாரம் கொடுத்து உதவி செய்கிறார், உங்களுக்கு இருக்க இடம் கொடுத்து உதவி செய்கிறார் அப்படின்னா அதுவும் கடவுளால் அனுப்பப்பட்டவர் தான், அவரும் கடவுளே.
அவரும் கடவுளே. ம்.
அதனால தான் செய்யும் தொழிலே தெய்வம்னா இறைவன் தூண்லையும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார்.
துரும்பிலும் இருப்பார். ம்.
எல்லா உயிர்களிடத்திலும் இறைவன் இருக்கிறான் இப்படி சொல்லியிருக்காங்கல்ல.
ம். ம். ம்.
எல்லா உயிரிலும் என்ன இருக்கு?
இறைவன் இருக்கிறார்.
குழந்தையும் தெய்வமும் ஒன்று.
ம்.
அப்ப எல்லாரையுமே நீ கடவுள் மாதிரி பார்த்துட்டா கடவுள் நமக்குள்ளதான்.
ம். நீ யாரையும் மதிக்காம போய் சாமியை கும்பிட்ட?
அதானே சொல்லுங்க. அப்ப நீங்க அந்த உணர்வு வரும்பொழுது கண்ணுக்கு காட்சி கொடுக்கும்.
ம்.
இப்போ முன்னாடி கிராமங்கள்ல இருந்தவங்களுக்கு தெரியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாலை வசதியும் சிறப்பாக இருக்காது, மின்சார வசதியும் சிறப்பாக இருக்காது. ஒன்ஸ் அப்பான் டைம் நல்லா அப்படித்தான் இருந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம், 1956 முன்னாடில் அப்படித்தானே இருக்கும். ம்.
அந்த நேரம் என்ன செய்வாங்கன்னா அன்டயத்தில் நடந்து தான் வருவாங்க. அப்போ வந்து சைக்கிளுங்கிறதே ரேர். நடந்து வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, காவல் தெய்வத்தை வணங்குவாங்க, குலதெய்வத்தை வணங்குவாங்க. அப்போ மக்கள் போக்குவரத்தும் கம்மி. அப்போ என்ன செய்வாங்கன்னா, முன்னாடி வந்து ஒரு நாய் போய்கிட்டு இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும். இவங்க வீட்டுக்கிட்ட வந்தவொடனே காணாமல் போயிடும்.
ம்.
இது நிறைய சொல்லுவாங்க எங்கள் ஊரில், நாங்கள்லாம் கேட்டிருக்கேன்.
ம்.
எப்பா நைட்டு 11 12 மணிக்கு வந்தேன்ப்பா, 2 நாய் முன்னாடி வா ஓன்ட்டு போய்கிட்டே இருந்துச்சு, நான் பாட்டுக்கு வந்தேன், இதை நாய் போகுதுன்ட்டு. கொஞ்ச தூரம் வந்தோடனே காணும் பாம்பாங்க. அப்போ அவங்களே சொல்லுவாங்க, கருப்புசாமியே வந்துட்டு போகிறாரப்பா,
ம். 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 காவலுக்கு
கருப்புசாமியே வந்துட்டு போகிறாரப்பா. அப்போ
கருப்புசாமி உருவத்தில் வர முடியாதா? நாய் உருவத்திலே வந்தார்.
வந்தார். ஏன்னா எந்த ரூபத்திலேயாவது வந்து நமக்கு ஒரு உதவி கிடைக்குன்னா அது இறைவனால் அனுப்பப்பட்டதுன்னு நினைக்கணும்.
ம்.
அப்படி எல்லாரையும் சமமாக நிற்கும் போது கண்ணுக்கு காட்சி கொடுத்துரும்.
ம்.
அன்னதானம் போடுதான் சார், 1000 பேர் சாப்பிடுவாங்க, அதில் இறைவனும் சாப்பிட்டு தான் போவார்.
ம். அப்படிதான் நம்ம சொல்லுவாங்க, முன்னோர்கள் அப்படிதான் சொல்லுவாங்க.
இப்போ நம்ம வீட்டில் ஒரு நல்ல ஃபங்க்ஷன் வைக்கிறோம், திருமணம் வைக்கிறோம், ஒரு கிரகப்பிரவேசம் வைக்கிறோம், நம்ம சொந்தக்காரன் மட்டுமா கூப்பிடுறோம்?
ம். ம். தெரிஞ்சவங்க, பழக்கப்பட்டவங்க.
நம்ம தெரிஞ்சவங்க, நம்ம நண்பர்கள், நம்ம கிளாஸ்மேட்டு, நம்ம உள்ளூருக்குள்ள பலதரப்பட்ட மக்கள் இருந்தாலும் நம்ம உள்ளூர் மக்கள், பக்கத்தூர் மக்கள் எல்லாரும் நம்ம கூப்பிட்டு நம்ம ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும், எல்லாரும் வந்து நம்மளை வாழ்த்தணும்னா எல்லாத்தையும் கூப்பிடுறோம்.
ம்.
அதில் நீங்கள் ஒரு கடவுள் வந்து சாப்பிட்டு போனால் நீங்கள் பார்த்தீங்களா?
அதான் சொல்லுங்க, என்னாச்சு மண்டபத்தை வேலை பார்க்குறவங்கள யார் கடவுள் கடவுள் இல்லை நம்மளுக்கு என்ன தெரியும்?
தெரியும்.
அவங்களும் இங்கே தானே சாப்பிடுவாங்க.
அதனால இறைவன் எந்த ரூபத்திலேயாவது நம்மகிட்ட வந்துக்கிட்டு தான் இருப்பார். இப்படி நீங்கள் நினச்சிட்டீங்கன்னா கண்ணுக்கு தெரிவார்.
ம். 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 அருமை என்னாச்சு, அருமை, சூப்பர்.
நான் சொல்ல புரியுதா? இந்த சிந்தனையில நீங்கள் பார்க்கணும்.
ம். இப்போ மனிதனே இறைவன், இறைவனே மனிதன்ற மாதிரி.
ஆமாம், இப்போ வீட்டுக்கு வந்து இத்தனை கிலோ அரிசி பொங்குனா இத்தனை பேர் தான் சாப்பிட முடியும்னு ஒரு கணக்கு இருக்குது. நல்லா பார்த்துக்கோ.
ம்.
இப்போ அன்னதானம் கோயிலில் போடும்போது பாருங்க, 100 பேர் சாப்பிட்றதுல 150 பேர் சாப்பிட்ருப்பாங்க. அங்கே மட்டும் அதிசயமாக இருக்கும்.
ம்.
அதிசயமாக இருக்கும். சார் இன்னைக்கு எவ்வளோ பேர் சாப்பிட்ருக்காங்க சார், எடுக்க ஒரு சக்தின்னு ஒன்று உண்டு.
நமக்கு மீறி ஒரு சக்தி உண்டு.
உண்டு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இறைவனை நம்ம எந்த அளவுக்கு நம்புகிறோமோ, நம்ம வழிபடக்கூடிய கடவுளை எந்த அளவுக்கு நம்புகிறோமோ அந்த அளவுக்கு அவர் என்ன செய்வார், மனித ரூபத்தில் உங்களுக்கு செய்வார். அப்போ நம்மகிட்ட பழகுற மனுஷங்களை, நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம்னா வாடிக்கையாளர் வர்றவர் கடவுள் அனுப்பப்பட்டவர்.
ம்.
நமக்கு ஒருத்தர் உதவி செஞ்சாருன்னா கடவுள் நமக்கு அனுப்பப்பட்டவர் நினைக்கணும். அவங்கள உதாசனப்படுத்திக்கிட்டா அப்புறம் இறை பலத்துக்கு அர்த்தமே இல்லை.
நம்மக்கிட்ட வேலை பார்க்குற கூட கடவுளால் அனுப்பப்பட்டவள் தானே.
நமக்கு வேலை செய்யறதுக்கு ஆள் வேணும், அதுவும் கடவுளால் அனுப்பப்பட்டவர்.
ம்.
நம்மளை சார்ந்த அனைத்தும் இறைவனால் அனுப்பப்பட்டது. அதை நம்ம நல்ல முறையில் பயன்படுத்தணும். அதை தவறாக பயன்படுத்திட்டு அப்புறம் வழிபட போனால் பிரயோஜனமே இல்லை.
நிச்சயமா நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா.
எனக்கு ஒரு ஆள் உதவி செஞ்சார் சார், அவரை நான் ஓரம் கட்டிட்டேன், அவரை ஒதுக்கிட்டேன் அப்படின்ட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு அங்கே சாமி கும்பிட்டு புண்ணியம் இல்லை.
அவர் பேரை கூட சொல்ல மாட்டேன் நிச்சயமா நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சொல்வேன்.